விஜய் எதை பற்றி பேசினால் தலைப்பு செய்திகளாக உருவாக்கலாம் என நினைத்து பேசி வருவதாகவும் திருவள்ளூர் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் விமர்சித்துள்ளார் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் கிராம கமிட்டி மறுசீரமைப்பு ஆலோசனை கூட்டமானது போனேரி சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான துரை சந்திரசேகர் தலைமையில் திருவள்ளூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது இதில் பங்கேற்ற திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் கட்சி வளர்ச்சிகள் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை நிர்வாகிகளுக்கு வழங்கினார் பின்னர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் மகாராஷ்டிர மாநிலத்தில் அஜித் பவாருக்கு ஒன்றிய பாஜக அரசு கடிகார சின்னம் கொடுத்து வெற்றி பெற வைத்தும் துணை முதல்வர் பதவி கொடுத்தும் அவருக்கு பரிசாக ஊழல் வழக்கில் முடக்கி வைத்திருந்த ஆயிரம் கோடி சொத்துக்களை விடுவித்து உள்ளதாகும் இதன் மூலம் பணத்தாலும் அதிகாரத்தாலும் அரசியல் கட்சிகளை பிஜேபி விலைக்கு வாங்குவதாக தெரிவித்தார் மேலும் அதைத் தொடர்ந்து பேசிய அவர் விஜய் பாஜகவை எதிர்த்தால் அவருக்கு சில பல விஷயங்கள் மறைமுகமாக ரெய்டு நடக்கும் என்றும் விஜய் உள்ள கட்சி உறுதிப்படுத்த வேண்டும் என்றார் அரசியல் களத்தில் நேராக இறங்கி செயல்பட வேண்டும் என்றும் தமிழகத்தில் இருக்கும் திமுக கூட்டணி பாஜகவை மும்முரமாக எதிர்க்கக்கூடிய கூட்டணி என அவர் தெரிவித்துள்ளார் அதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநருக்கு உறுப்பினர் கார்டு வழங்கினார் கிராம காங்கிரஸ் கமிட்டி வந்து ஒரு முக்கியமான ஒரு மையப்புள்ளியா புள்ளியா இருந்தது காங்கிரஸ்ல அதை உயிர்ப்பிக்கும் ஒரு முயற்சி தான் இருக்கும் கட்சியை உயிர்ப்பிக்க வேண்டும் என்பது எங்களுடைய இல்லங்க இந்த பேச்சு எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அதெல்லாம் பேசுவாங்க என்னன்னா இன்னைக்கு எப்படி ஆகி அட்டென்ஷன் இக்கோனாமின் சொல்றோம் எதை பேசி எதை தமிழ் நேரம் ஆக்கலாம் ஹெட் தான் பாக்குறாங்களே தவிர வேலை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ஒரு இன்னும் ஒரு டிஸ்கஷனுக்கு வேணா அது வந்து இம்பார்ட்டண்டா இருக்கலாம் அவரு அதை யோசிச்சு சொல்லாம பிஆருக்கு கூட நிறைய விஷயங்கள் அவர் சொல்லலாம் அதனால அதெல்லாம் நான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்க விரும்பல என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி வந்து அவர் இன்னும் ஸ்டெடியாக வரணும்னா ஃபீல்ட்ல இறங்கணும் ஃபீல்ட்ல என்ன பண்றாங்கன்றத பார்க்கணும் பாக்கணும் அதுக்கப்புறம் தான் டிசைட் தமிழகத்தில் மட்டுமல்ல வெளியவும் அந்த கூட்டணி தான் இன்னைக்கு வந்து ஒரு பிஜேபியோட ஒரு தாக்குதலை தாங்கி இருக்கிற ஒரு கூட்டணி அவர் மேல ரெண்டு இப்போ பாஜகவே அவர்களுக்கு எதிர்த்தார்கள் என்றால் இன்னும் அவருக்கு சில பல விஷயங்கள்லாம் நடக்க இருக்கும் அதுக்கப்புறம் அவர் எப்படி பேசுறாருன்னு பார்ப்போம் இந்த மாயுத்தி குண்டணியில் இருக்கும் அஜித் பவார் அவர்களை இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ட்ரிபியூனல் வந்து பேனாமி அவர் மேல என்ன கேஸ் நடந்துட்டு இருந்ததோ அதுல இருந்து விடுவிச்சிருக்காங்க அது ஆயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு டிரான்சாக்சன் அது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும் எலெக்ஷனுக்கு முன்னாடி அவருடைய அரசியல் குருவான சரத்பவாரை எதிர்த்து கட்சியை உடைத்து திரு அஜித் பவர்கள் அவர் பிரிந்து சென்று அப்புறம் பிஜேபியோட இணைந்தால் இந்த கடிகாரம் சிம்பல் எப்படி கை கை சின்னம் ரெட்டைல சின்னம் அப்புறம் உதயசிரம் சின்னம் மாதிரி அந்த கடிகாரம் சிம்பல் மக்களுக்கெல்லாம் கடிகாரம் சின்னம் தெரியும் அந்த சின்னத்தையும் எலெக்ஷன் கமிஷன் அவருக்கே கொடுத்து உடைந்து போனவருக்கு கொடுத்து அவரை வந்து பல விதத்தில் சப்போர்ட் செய்ய செய்து இங்கே வெற்றி அடைஞ்சிருக்காரு அவர் வந்து பொறுப்பேற்கும் நாளிலே அவருக்கு வந்து பரிசாக அவர்கள் செய்திருக்காங்க இதுல இருந்து பிஜேபியுடைய அரசாங்கம் அவர்களுடைய கொள்கைப்பாடு எப்படி வந்து அவங்க வந்து அரசியல் கட்சிகளை விலைக்கு வாங்குகிறார்கள் இது எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக தெளிவுபடுகிறது தமிழகத்தில் இன்னைக்கு இருக்கும் கூட்டணி வந்து இந்தியாவிலே பாஜகவை மிக கடுமையாக எதிர்க்கும் கூட்டணி இன்ஸ்பைட் ஆஃப் ஆல் த அவங்க கிரியேட் பண்ற இஷ்யூ எல்லாம் தாண்டி இதுல எந்த மாற்று கருத்து மக்களுக்கு இருக்க வேண்டாம் ஒரு ஸ்டெடியாக ஒரு கூட்டணி நீங்க பண்ணுதுன்னா அது கூட நம்ம நிக்கணும்ன்றது என்னுடைய